செங்கம் அருகே வனப்பகுதிக்குள் வேட்டை நாய்களை வைத்து ஏழு உடும்புகளை வேட்டையாடிய இருவரை சாத்தனூர் வனத்துறையினர் கைது செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் வன சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வனவிலங்குகள் வேட்டையாடப்படுவதாக மாவட்ட வன அலுவலர் யோகேஷ் கார்கிற்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி சாத்தனூர் வன சரகத்திற்குட்பட்ட வனப்பகுதியில் வனச்சரக அலுவலர் சீனிவாசன் தலைமையிலான வனத்துறையினர் இரவு முழுவதும் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது பெண் பெண்ணையாறு காப்புக்காடு வேப்பூர் மேற்கு பீட்டில் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது வேட்டை நாய்களை வைத்து அரிய வகை உயிரினமான ஏழு உடும்புகளை வேட்டையாடி வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களுக்கு கடத்த முயன்ற இளையாங்கண்ணி பகுதியைச் சேர்ந்த அந்தோணிசாமி என்பவரது மகன் ஆனஸ்ட் வின்சென்ட் மற்றும் அதே பகுதியைச் சேர்ந்த நிக்கோலஸ் என்பவரது மகன் மைக்கேல் அலெக்சாண்டர் ஆகிய இருவரை மடக்கி பிடித்து அவர்களிடமிருந்து ஏழு உடும்பு மற்றும் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் வேட்டைக்காக பயன்படுத்திய இரண்டு வேட்டை நாய்களுடன் தப்பி சென்ற அமலதாஸ் என்பவரது மகன் தங்கமணி என்கிற அந்தோணி என்பவரை சாத்தனூர் வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட இருவரையும் செங்கம் நீதிமன்ற நடுவர் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு செங்கம் கிளைச்சிறையில் அடைக்கப்பட்டனர். மா கலைமணி செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
அது உயிர் உயிரோட எடுத்து உள்ளே எடுத்து வை ஃபர்ஸ்ட்.